நண்பர்களே, இது வெறும் கதை இல்லை. இது மனித மனத்தின் அழகை சொல்லும் உண்மை போல ஒரு நிகழ்வு. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மோகன் என்பவர் வாழ்ந்தார். மோகனின் வாழ்க்கை எளிமையானது. ஒரு சின்ன வீடு, தினமும் வேலைக்கு சென்று குடும்பத்துக்காக உழைக்கும் சாதாரண மனிதர். ஆனால் மோகனின் இதயம் பெரியது. அவர் யாரையும் பசிப்பட்டிருக்க அனுமதிக்க மாட்டார். பசிக்கிற ஒரு நாய் வந்தாலும் தன் சாப்பாடு கொடுக்க தயங்க மாட்டார். ஒரு பயணிக்கு பசி என்றால் தன் உணவையே கொடுத்து விடுவார்.
மோகனே, நீ இப்படியே எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம வீட்டு சமையல் பாக்கி எதுவுமே இருக்காது. கொஞ்சம் உன்னை பற்றியும் யோசிக்கலாமே.
சுனிதா, பசியோடு இருக்கிறவனுக்கு உணவு இல்லாமல் விட்டுட முடியாது. கடவுள் பார்த்துக் கொள்வார். நாம நல்லது பண்ணணும், அவ்வளவுதான்.
ஒரு மாலை நேரம் மோகன் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஒரே சோர்வான குரல் வாசலில் கேட்டது.
யாராவது உள்ளீர்களா? எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா?
இப்போ ஒருத்தர் வந்திருக்காங்க, என்ன செய்யறது? நமக்கே சாப்பாடு குறைவாதான் இருக்கு.
மோகன் அவளது சொற்களை அக்கறை இல்லாமல் விட்டுவிட்டு கதவை திறந்தார். முன் வாசலில் ஒரு வயதான சாது, மிகுந்த சோர்வும் அழுக்கு உடையும் பசியில் மங்கிய முகமும்.
பாபா, வாங்க உள்ள. முதல்ல தண்ணி குடிங்க.
மோகன் தண்ணீர் எடுத்து வந்து பாபாவிடம் கொடுத்தார். பாபா மெதுவாக குடித்து ஒரு நிம்மதி முகத்தில் தோன்றியது.
மகனே, 2 நாட்களா சாப்பிடல. கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்கும்.
மோகன் கிச்சனுக்கு ஓடினார். அங்கு பார்த்தபோது 2 சப்பாத்தி மட்டும் இருந்தது. அதுவும் மோகனுக்கான உணவு.
இது உனக்கே பாக்கி வச்சது. நீ இது கூட கொடுத்துடுவியா? நம்ம கிச்சன்ல எதுவுமே இல்ல. அவங்க வேற வீட்டு வாசலுக்கு போகட்டும்.
பசி பொறுக்காது சுனிதா. இந்த பாபா 2 நாட்களா சாப்பிடல. நம்ம தடுக்கணுமா? கடவுள் நம்ம காத்துக்குவார்.
பாபா எல்லாமே கேட்டார். ஆனால் அமைதியாக காத்திருந்தார். மோகன் சுனிதாவின் கோபத்தை பாராமலே சாப்பாட்டை பாபாவிடம் கொண்டு சென்றார்.
பாபா, இது நம்ம வீட்டில் இருக்கிற சிறந்த உணவு. இதை சாப்பிடுங்க.
நன்றி மகனே.
சாப்பிட்டு முடித்த பின்பு பாபா எழுந்து மோகனை அழைத்தார். தன் பையிலிருந்து ஒரு பொலிவான தங்க பாத்திரம் எடுத்தார்.
மகனே, இதை வை. இதை ஒரு மன்னர் எனக்கு தானமாக கொடுத்தார். ஆனா இது எனக்கு தேவையில்லை. நான் இதை யாருக்கு கொடுக்கணும் என்று தேடியே வந்தேன். இன்று உன்னை பார்த்த பிறகுதான் யாருக்கு இது செல்ல வேண்டும் என்று எனக்கு புரிந்தது.
பாபா, இதை நான் எடுத்துக்க முடியாது. இது உங்களுடையது.
இல்லை மகனே, இது உனக்கே உரியது. நீ யாரிடமும் எதிர்பார்ப்பில்லாமல் நல்லதை செய்தாய். இது உன்னுடைய கர்மா. கடவுள் உன்னை பார்த்து ஆசீர்வதிக்கிறார். உன்னுடைய நல்ல மனசு மட்டும் மாத்திக்காதே.
பாபா சென்றார். மோகன் அந்த பாத்திரத்தை பிடித்து நின்றார். கண்களில் கண்ணீர், மனதில் மகிழ்ச்சி. அவர் தன்னிடம் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். எதுவாக இருந்தாலும் நான் நல்லதை தொடர்ந்தே செய்வேன். நண்பர்களே, கர்மாதான் உண்மையான தர்மம். எப்போதும் நல்லது செய்யுங்க. கடவுள் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டே இருப்பார்.